திருச்சியில் மழைநீர் சூழ்ந்த பகுதிகளில் அமைச்சர் கே.என்.நேரு ஆய்வு. திருச்சியில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் கனமழை காரணமாக திருச்சி மாநகரின் முக்கிய வீதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக கிராப்பட்டி அன்பு நகர், அருணாச்சலம் நகர், கிருஷ்ணமூர்த்தி நகர், சக்தி விநாயகர் கோவில் தெரு, டி எஸ் நகர், உறையூர் லிங்கநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்த தகவல் அறிந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே.என்.நேரு அவர்கள் இன்று நேரில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து திருச்சி மாநகரில் பல்வேறு பகுதிகளை பார்வையிட்ட அவர் உடனடியாக மழைநீர் வெளியேற்றுவதற்கான பணிகளை மேற்கொள்ளுமாறு மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், நகர பொறியாளர் சிவபாதம், மாமன்ற உறுப்பினர்கள் கவிதா செல்வம், முத்து செல்வம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வெட்டி பார்த்தோம். அந்த சைடு திருப்பிட்டோம்னாவே இந்த சைடு பாதி தண்ணி குறைஞ்சிரும்.
ஏன் அதை நிறுத்துனீங்க? அதை
நாய் பாறை சார், அதான் நாய் பாறை.
பாறை உயரமா இருக்கா பள்ளமா இருக்கா?
பள்ளமா
பள்ளமா இருந்தா நம்ம என்ன செய்யறது?
கம்பு மாதிரி கட்டிங்க இந்த சைடு காஞ்சி.
அங்க அங்கதாங்க இருக்கேன். அடுத்த தடவை எல்லாம் சரி பண்ணிடுவாங்க. அதான் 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 சரி பண்ணிடுவோம். பண்ணு பண்ணிடுவாங்க பண்ணிடுவோம் பண்ணி இதெல்லாம் கம்பெல்லாம் முளைக்கிறது. இந்த இந்த தண்ணி தண்ணின்னு வாங்களேன்.
போயிட்டே இருக்குங்க. அங்க என்ன தண்ணி ஒண்ணுமே இல்லை.
கம்பு நிற்குது, கம்பு நிற்குதா?
இங்க
உள்ள துரும்பு ஒரு
இந்த செயின் தோசை கட்ட அன்னைக்கு வரணும். செயின் தோசை வந்தா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
கம்முன்னு இருக்கியா? தண்ணி இல்லை. அது போய் உள்ள போய்.